தமிழகம் முழுவதும் தொடக்க கல்வித்துறையில் ஆசிரியர்களுக்கு விரோதமாக உருவாக்கப்பட்டுள்ள அரசாணை 243ஐ ரத்து செய்ய வலியுறுத்தி டிட்டோஜாக் சார்பாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வரும் சூழ்நிலையில் இன்று அந்த கலந்தாய்வு என்று சொல்லக்கூடிய அந்த பணிமாறுதல் இதுக்கு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு ஒன்றியத்திற்குள் அறிவிக்கப்பட்டது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இந்த ஒன்றியத்தில் ஒரு தலைமை ஆசிரியர் பணியிடத்தை வேறு மாவட்டத்தில் உள்ள ஒரு ஆசிரியர் பெற்றிருக்கிறார் என்று அறிந்தவுடன் இந்த முசிறி மாவட்ட தொடக்க கல்வி அலுவலரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நாங்கள் கேட்டோம். இதுவரை வரவில்லை என்று 2 தினங்களுக்கு முன்பு கூறியிருந்தார். ஆனால் இன்று காலை 10:30 மணியாகியும் கலந்தாய்வு தொடங்காததால் நாங்கள் அவரிடம் நேரடியாக கேட்கும்போது அந்த காலி பணியிடத்தை வேற ஒரு மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்து அவர் அந்த பணியில் சேர்ந்து விட்டார் என்று பதில் கூறுகிறார். இதை நாங்கள் டிட்டோஜாக் சார்பாக மாவட்ட மாநில அமைப்பு சார் வன்மையாக கண்டிக்கின்றோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், அவருடைய சொந்த மாவட்டம், இந்த மாவட்டத்திலே ஆசிரியர்களுக்கு விரோதமாக ஏற்படக்கூடிய இந்த பணி மாறுதலை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இதற்கு முன்பு 2 தினங்களுக்கு முன்பு கூட பட்டதாரி ஆசிரியர்கள் தாப்பேட்டை ஒன்றியத்திலும் இந்த முசிறி ஒன்றியத்திலையும் வேறு மாவட்டத்திலிருந்து பணிமாறுதல் பெற்று வந்திருப்பதாக அந்த செய்தியும் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த கலந்தாய்வை முறையாக நடத்த வேண்டும். அதே போல் அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும். கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலமாக இருந்த ஒன்றியத்திற்குள் இருந்த அந்த பணிமாறுதல் நாங்கள் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை இந்த அரசாணை 243 பறிக்கப்பட்டது. இது போன்ற செயல்களுக்கு வழிவகுக்கும் என்பதை நன்றாக மாண்புமிகு முதல்வர் புரிந்து கொண்டு உடனடியாக இந்த பிரச்சனையில் தலையிட்டு அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும், இந்த கலந்தாய்வையும் ரத்து செய்ய வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். அந்த பணிமாறுதல் முறையாக இல்லாமல் பெற்ற அந்த பணிமாறுதல் ரத்து செய்யும் வரை நாங்கள் இந்த இடத்தை விட்டு செல்ல மாட்டோம் என்பதனை மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்களுக்கு இந்த பேட்டியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். சே. நீலகண்டன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் டிட்டோஜாக், மாநில பொருளாளர், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி.